ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, GOAT படத்தில் வேறு லெவலில் ஒரு இன்டர்வலில் ஒரு சம்பவம் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, அமரன் இருக்குல்ல, சிவகார்த்திகேயனுடைய அந்த படத்தோடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஒரு சூப்பரான ஒரு டீசர். ஸோ நம்ம கோட்டு பார்த்துருந்தோம். ஸோ கமல் சாருடைய ப்ரொடக்ஷனில் அடுத்த அமரன் ஒரு பிக்கஸ்ட் ரிலீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அக்டோபர் 31 அதற்கான டீசர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி GOAT திரையரங்கில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாச்சு அப்படிங்கிறது தான். ஸோ ஆடியன்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதுவும் அந்த ராஜ்கமல் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்ப வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து இருந்துச்சு. ஸோ தேட்டரை வந்து செம்மையாக அதிர வச்சிட்டார் கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து ஆக்டர் விஜய் அவர்கள் இன்றைக்கி GOAT படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ படம் நானும் பார்த்தேன். ஓரளவுக்கு வந்து ஒரு ஓகேவான ஒரு எஃபர்ட் தான், ரொம்ப மோசம் கிடையாது. ஸோ எப்படி இந்தியன் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் வச்சு பயங்கரமாக வந்து கவுத்தாங்களோ அதே மாதிரியே இந்த படத்துக்கும் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. பட் மக்கள் பார்த்துட்டு இந்த படம் ஓகே அப்படின்ற மாதிரி வந்து கருத்து கணிப்பு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் இந்த படம் ஆன்லைன் ரிவ்யூஸ் மாஃபியாஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த ட்ரோல் போடுறவங்களா இருக்கட்டும், இந்த குறி வந்து வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஓகேவாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்காக இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி எடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டாக அது அவுட் ஆஃப் the ஒரு போர்டு வந்து போயிடுச்சு அப்படிங்கிற. இந்தியன் 2ல எப்படி ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போயிடுச்சு. செகண்ட் ஹாஃபில் டேரக்டர் சங்கர் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி கடைசி இந்தியன் 3க்கு வந்து சும்மா ஒரு லீடு கொடுத்துட்டாரு. ஆனால் இந்த படத்தில் அந்த இந்தியன் 3யோ இல்லை அடுத்த கோட்டோடைய அடுத்த ஒரு லீடும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு இது பண்ணாலும் அது ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு தான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுது அப்படிங்கிறது தான். ஸோ பயங்கரமான ஒரு எஃபர்ட்டில் வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்டோரி பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பேர் கொண்ட ஒரு படையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி சும்மா தூக்கி அடித்து சாப்பிட்றது தான் அவங்களுடைய வேலையை. So anti terrorism squad. So Kamal சாருக்கு நல்ல ஒரு கிரெடிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, அந்த ஒவ்வொருத்தவங்களும் இன்ட்ரோ பண்ணுவாங்கல்ல, ஏஜென்ட் விக்ரம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம லோகேஷ் போடுவார்ல, அதே மாதிரியே இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்கள் ஒவ்வொருத்தவங்களாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அவங்களுடைய கேரக்டரை வச்சு ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து விக்ரம் பார்த்து தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொன்று, கமல் சாருடைய அந்த சிக்னேச்சரான ஒரு ஸ்டெப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய டைலாக், குணா படத்துடைய டைலாக் லாஸ்ட்டாக வந்து அவர் பேசும் பொழுது விஜய் அவர்கள் ரொம்ப அருமையாக உச்சரிக்கும் பொழுது அந்த டைலாக் வந்து தேட்டரை வந்து சும்மா அள்ளு விட்டுருச்சு அப்படிங்கிறது தான். அந்த ரெண்டு இதுவும் வந்து சீக்வன்ஸ் சும்மா தெறிக்க விட்டாங்க அப்படிங்கிறது GOAT படத்தில் அப்படிங்கிறது. அப்புறம் நிறைய படத்தோடைய ரெஃபரன்ஸ் வந்து வச்சிட்டாங்க. கமல் சாரோடைய ரெஃபரன்ஸு, அஜித் அவர்களுடைய ரெஃபரன்ஸு விஜய் படத்தில், ரஜினி அவர்களுடைய ரெஃபரன்ஸு, இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கோங்கப்பா. இந்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒன்று சுற்றிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் வந்து எவ்வளோ வேல்யூ பண்ணி, ஏன் சூர்யா கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண விட்டுருக்காரு, ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்காரு டேரக்டருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து இளைய தலைமுறைகள் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக ஒரு வயசான பெருசு தான் வந்து அதை செய்யணும், அதை செய்ய மாட்டுறாரு. கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரஜினிகாந்த் செயல கமல்ஹாசன் அடுத்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து Teachers Day. So Teachers Day பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. Teaching is the greatest act of patriotism அப்படின்ற மாதிரி போட்டுட்டு, டீச்சர்ஸ் ஆர் அவர் எஜுகேட்டர்ஸ், அவங்க இல்லைனா எஜுகேஷனே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான அந்த முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். சரி, கோட்டு படத்தை பற்றி பேசிட்டீங்க. கோட்டு படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி ரிவ்யூ, உங்களுடைய ரிவ்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா ஒர்த்தாக இருக்குது, எமோஷன்ஸ் கனெக்ட் ஆகிருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேகிங், அது வந்து எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ தகப்பன் பையன் அப்படின்றதுக்குள்ளே தான் வந்து முதல் கான்செப்ட். பட் தகப்பனாக நடிச்சிருக்கிற விஜய் வந்து ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்காரு. பையனாக நடிக்கக்கூடிய விஜய் வந்து கொஞ்சம் பூமராக கிரிஞ்சாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து தோன்றியது அப்படிங்கிறது தான். ஏன் இது வந்து சரியாக செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் வரக்கூடிய சீனாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பக்கா வந்து ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். மியூசிக் யுவன் சங்கர் ராஜா அசத்திருக்காரு. கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னிருக்காங்க. அந்த மூவிங் கேமராலாம் வச்சு எடுக்கும் பொழுது அதெல்லாம் வந்து ஃபைட் சீக்வன்ஸ் தான் செமையாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். பட் இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து இருப்பாங்க. அது வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது வந்து மைக்கேல் மதன காமராஜ் தான் நான் வந்து ரெஃபரன்ஸ் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்து வெங்கட் பிரபு சொல்லியிருந்தார். ஸோ மேட்ச் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஆனால் அந்தளவுக்கு மைன்யூட்டாக மேட்ச் பண்ணல அந்த டைமில் கமல் சார் பண்ணதை அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக இங்கே சொல்லி ஆகணும். பட் இருந்தாலும் அவருடைய எஃபர்ட் போட்டு அதை அந்த சீனை வந்து ரொம்ப எலிவேட் பண்ணி சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. மற்றபடி த்ரிஷா கௌரவ வேடத்தில் வந்து பண்ணியிருக்காங்க ஒரு பாட்டு. சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு ஒரு ரோல் மாதிரி, சின்ன ரோல் மாதிரி வருவார். அடுத்து வந்து ஜெயராம் அவர்கள் வந்திருக்காரு, பிரபுதேவா, பிரசாந்த் அவர்கள். ஸோ எல்லாருமே அவங்களுக்கு உண்டான ரோல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கணக்கச்சிதமாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்த பையன் விஜய் மட்டும் கொஞ்சம் வேறு யாராவது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அந்த அழகிய தமிழ் மகன் விஜய் கொஞ்சம் பார்க்குற மாதிரி அந்த ஒரு ஷேட் வந்து இருந்தது. பட் அதுவும் கொஞ்சம் அப்படி மிக்ஸ்டாக பண்ணுறாரு. அதாவது அவருடைய நடிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மேம்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பிக் பாஸ் நியூ சீசன் ஆரம்பிச்சாச்சு. நியூ ப்ரொசனான ப்ரொமோட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ப்ரொமோவும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் பிளேசர்லாம் அப்படியே போட்டு இனிமேல் நானும் கோட் ஷூட் போடுவேன்டா அப்படின்ற மாதிரி கோட் ஷூட்டை போட்டுட்டு சும்மா வேறு லெவலில் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அடி கண் அடிக்கிற மாதிரி வந்து ஒரு ப்ரொமோ கட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கும் பொழுது அந்தளவுக்கு கமல் சாருடைய அந்த ஒரு முகபாவமாக இருக்கட்டும், அந்த கம்பீரமாக இருக்கட்டும், அந்த என்ன சொல்கிறது, அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், எல்லாம் வந்து விஜய் சேதுபதிக்கு அந்தளவுக்கு இல்லை அப்படின்னு பொறுத்தலைனா கூட ஓரளவுக்கு வந்து யூத் சைடில் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து ஏதோ வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் விஜய் சேதுபதி அவர்களுக்கு என்ன ஒரு சேலஞ்சுனா, கமல் சார் வந்து மரியாதையாக சார் சார்ம்பாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் அந்த மரியாதையை ஹோல்டு பண்ணுவாரா அப்படிங்கிறதுனா, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்க்கு எப்பயுமே வந்து சினி இண்டஸ்ட்ரியில் மரியாதை இருக்கும். பட் விஜய் சேதுபதி மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏய் போப்பா வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா பெரிய கஷ்டமாகி போயிடும். அதுதான் எப்படி வந்து வித்ஹோல்டு பண்ண போகிறாங்க அப்படின்றது அவருக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். இல்லை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சார்னு சொல்ல சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு சேலஞ்ச் வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஷோவை ரொம்ப சுவாரஸ்யமாக நடத்துறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நல்ல புத்தக பரிந்துரையாக இருக்கட்டும், அவருடைய அனுபவங்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து கமல் சார் ஷேர் பண்ணார். அனுபவம் பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி பண்ணிடுவார். பட் புத்தக பரிந்துரை இல்லாமல் வேறு ஏதாவது அவர் யூனிக்காக ஏதாவது கொண்டு வராரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஹோஸ்டிங் போக போக நம்ம இன்னொரு சேனல் விஜித் வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின ரிவ்யூஸ் வந்து நான் போடுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க அங்கேயும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து வெற்றிமாறன் அவர்கள், கமல் சாரை வந்து நான் ஆர்டிஸ்ட்டாக நினைக்கிறது பெரிய எனக்கு ஒரு ப்ளஷர், எனக்கு ஒரு வரம். ஆனால் அவருக்கான கதை அமைஞ்சால் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிடுவேன். எனக்கு வந்து நானும் போட்டு உருட்டிகிட்டு இருக்கேன். பட் அவருக்கு தீனி போடுற மாதிரி இன்னும் ஒரு கதையும் வந்து அமைய மாட்டேது. அமைஞ்சால் மொதல் ஆளாக நான் போய் சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கார் ரீசெண்டாக. வெயிட் பண்ணி பாருவோம். அடுத்து அட்லி ப்ராஜெக்ட்டுக்கு சல்மான் கான், கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருந்தோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ட்ரபிள்ங்க. ஏன்னா இப்போது பிகில் இருக்குல்ல, அந்த கதை என்னுடையது அப்படின்ற மாதிரி திருடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்து அமைச்சிருக்காங்களாம். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அட பாவிகளா, இவனை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஏன்னா எல்லா படத்துலேருந்து ஒன்று சீனை உருவி வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு போயிடுவேன். ஸோ அப்படிப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு படமும் வந்து கமல் சார் நடிச்சுட்டு அதுக்கடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதில் வந்து வாய்க்கா தகராறு ஏற்பட்டு ஏதாவது இருக்கணுமா? ஸோ அட்லி இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறது யோசிக்கணும் கமல் சார் அப்படிங்கிறது தான். அன்லெஸ் அந்த படம் வந்து கமல் சாருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணட்டும். பட் இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னடா நீ பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. அடுத்து மெய்யழகன் இவன் யாரோ அப்படின்ற அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸ் லிஸ்ட்டில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ கமல்ஹாசன் அவர்கள் ஹை பிச்சு வேற மாதிரி ஒரு சீக்வன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாய்ஸே செம்ம டோன் டவுன் பண்ணி எங்கே வந்து ஹை பிச் ஏற்றணுமோ, எங்கே வந்து லோவாக பாடணுமோ, எங்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்ஜித்து பாடணுமோ, எல்லா விஷயங்களும் சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த ட்ரெண்டிங் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து கமல் சாரை காப்பி அடித்து ஹாலிவுட் எல்லாம் வந்து படம் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்போ 1978ல் ஒரு விஷயம் பண்ணது 2000ல் பண்ணியிருக்காங்க. சிவப்பு ரோஜாக்களில் 1978ல் கமல் சார் பண்ணது அமெரிக்கன் சைக்கோ அப்படின்ற படத்தில் வந்து 2000ல் வந்திருக்கு. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆளவந்தான் படத்தில் யூஸ் பண்ண அந்த அனிமேட்டட் இது இருக்குல்ல, அது வந்து கில் பில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவல். ஸோ எல்லா இடத்துக்கும் கமல்ஹாசன் அவர்கள் ஒரு மிகுந்த ஒரு பெரிய ஒரு முன்னோடியை திகழ்கிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து தக் லைஃப் மணி சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்காராங்க இப்போதைக்கு, அதான் தகவல். ஸோ படம் வந்து முடிய போகுது, இன்னும் கடைசி கட்டத்தில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான். டீம் வந்து ரொம்ப பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் அப்படின்றதுனால செப்டம்பர்லேயே முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏற்கனவே சேசிங் சீன் அதெல்லாம் வந்து பயங்கரமாக த்ரிஷாக்கு ஒரு ஸ்டண்ட் சீனு, சிம்புக்கு வந்து ஒரு 2 நாள் தொடர்ந்து ஃபைட் சீக்வன்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் படத்தில் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து KS 233 H Vinod படம் தான் தளபதி 69 ஆயிருக்கா அப்படின்ற ஒரு தகவல் வந்து இப்போ ரூமராக சுற்றிட்டு இருக்குது. பட் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. நான் கன்ஃபார்ம் பண்ணான்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போதைக்கு KS 233 dropped தான், சரியா? தளபதி 69 ஆனு அது ரெண்டும் ஒன்றா அப்படிங்கிறத நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா கமல் சார் அடுத்து வந்து ஓகே சொல்லணும் அந்த ஸ்கிரிப்டில். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். அடுத்து KS 237 ஹீரோயின் யார் அப்படின்ற ஒரு தேடலுக்கு நம்ம கல்கியில் இன்ட்ரடியூஸ் ஆன நம்ம கமல் சாருக்கும் தீபிகா படுகோன் அவங்களாம் வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால தீபிகா படுகோன் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முதல் கட்ட டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.